ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ரேகா சுபா. நாலு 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 ஏஞ்சல் நம்பர் காட்டினா என்ன மீனிங்னு நம்ம பார்த்துடலாமா? முதலாவது சரியான பாதை மற்றும் ஆதரவு. அதாவது உங்களோட முடிவுகள் செயல்கள் ரொம்ப சரியாக இருக்குது, அதனால பிரபஞ்சமும் வானுலகமும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக நாலு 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 நம்பர் காட்டும். அதே மாதிரி நம்பிக்கையுடன் நீங்கள் வேலை செய்கிறனால நீங்கள் ரொம்ப ரொம்ப சேஃபாக பாதுகாப்பாக இருக்கிறீங்க, உங்கள் லைஃப் பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காகவும் இந்த நம்பர் உங்களுக்கு சைனாக காட்டும். அதே மாதிரி சமநிலை அப்புறமா ஸ்திரத்தன்மை. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஸ்திரத்தன்மையாகவும் சமநிலையாகவும் கரெக்டாக முடிவெடுங்க. அப்படி முடிவெடுக்கிற பட்சத்தில் உங்களோட இலக்குகளை நீங்கள் ரொம்ப உறுதியாக பயிற்சி பண்ணுற பட்சத்தில் உங்களோட இலக்குகளை ரொம்ப வேகமாக அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காகவும் இந்த பிரபஞ்சம் நாலு நாலு நம்பரை சைன் காட்டும். அதே மாதிரி உங்களோட உள்ளுணர்வுகளுக்கு செவி சாய்த்து நீங்கள் முடிவுகள் எடுக்கக்குள்ள உங்களோட உள்ளுணர்வு சொல்கிறத கேட்டு முடிவெடுங்க, அப்போ உங்களோட முடிவு ரொம்ப சரியாக இருக்கும் அப்படின்னு காட்டுறதுக்கும் பிரபஞ்சம் நாலு நாலு நாள் சைன் காட்டும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருங்க. வாழ்க வளமுடன். நன்றி பிரபஞ்சமே.